இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பத்து ஜூலை வெள்ளிக்கிழமை, பஞ்சமி. இன்று சஷ்டி, உத்தரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சோர்வு, ரிஷபம் செலவு, மிதுனம் சாதனை, கடகம் அமைதி, சிம்மம் நட்பு, கன்னி மகிழ்ச்சி, துலாம் வரவு, விருச்சிகம் தடங்கல், தனுசு நலம், மகரம் புளிப்பு, கும்பம் சுபம், மீனம் மேன்மை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.